இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் Activa one twenty five C C இதோடைய கிளச்சு ஃபுல் கிட் மாற்றுறது எப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைடு கப்பை கழட்டுங்க. எயிட் எட்டு நம்பர் பாக்ஸ் வச்சு அந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஒரு கிளிப் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா வந்துருங்க. அதுக்கு அடுத்தது இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர் ஓஸ் மாட்டிருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. பெல்ட்டு நூல் பிரிஞ்சிருந்தாலோ தேஞ்சிருந்தாலோ அதை மாற்றணுங்க. அடுத்து இந்த ஸ்டார்ட் பண்ணுற வீல் கழட்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செயின் பைப் போட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃபேஸ் கோம்ப் கழட்டலாங்க. அதாவது டிரைவன் செட்டுன்பாங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு சைஸுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே லூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பிளேட் வாஷர் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிக்கர் கிளிப் வரும், ஒரு ஃபேன் வருங்க. அடுத்தது அந்த பல்லோட சேர்ந்த ஸ்பிளிட்டு பிளேட் வருங்க, புள்ளி. அதுக்கு அடுத்தது பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா செட்டாக கழட்டிட எல்லாம் கொட்டி போச்சுங்க. இது செட்டாக தேஞ்சு போச்சுங்க. அது புதுசு மாற்றுறது. அது எப்படி மாற்றணும்னு பாருங்கள். இது பழசுடைய ரோலர், புதுசுடைய ரோலர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பழசு வந்து பார்த்திங்கன்னா நாலா பக்கம் தேஞ்சி இருக்குது. அடுத்து வந்து இந்த கிளிப்பு இது வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக உட்காரணும். அடுத்து இந்த போஸ் டிரைவ் இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியாச்சுங்க. இது ஒரு இரநூறுவா வருங்க. மொத்தமாக இந்த ஃபுல் செட்டு ஒரு நாலாயிரரூவாய்க்கு கிட்ட வருங்க. பெல்ட்டோடு சேர்த்து ஒரு ஐயாயிரரூவா வருங்க. பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புதுசுக்கும் பழசுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும், தேய்மானம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக இது ஓடி இருக்குங்க, எந்த வேலையும் செய்யலை. பாருங்கள், புதுசுக்கும் பழசுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த இடம்லாம் ஃபுல்லாக உலண்டு போயிருக்குங்க. இது அப்படியே ஓட்டினோம்னா உங்களுக்கு மைலேஜே வராது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு முப்பது தான் வந்துச்சு. இது பாருங்கள், ஃபினிஷிங்காக இருக்குது. இந்த இடத்துலலாம் தேஞ்சு தகட்டலாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டு தனியாக போய் கேட்டிங்கன்னா மாடல் சொல்லி நீங்கள் வாங்கணுங்க. வாங்கினாலும் இந்த பழைய செட்டும் புது செட்டும் ஒத்து போதான்னு பாருங்கள். இது ஃபுல்லாக டைட்டாக இருக்கணும். ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா இந்தா பாருங்கள், இது பழசு, இதெல்லாம் தேய்மானம் ஆச்சு. இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு மைலேஜ் வராதுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரேஸ் வாங்கி ஓடுங்க, பெட்ரோலுக்கு கேடு. இது வந்து புதுசாக எல்லாமே மாற்றியாச்சுங்க. இந்த ரோலர் இது புது ரோலருங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் பார்த்திங்கன்னா தேய்மானம் ஆகிருக்கு. இது மூவபிள் வேரியபிள் ரோலர்ன்பாங்க. பாருங்கள், இப்படி சுற்றுறதுக்கு நல்லா கவனம் பாருங்கள். சுற்றுறதுக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எதிர் சைடு இருக்கணும். அதே மாதிரி ஆறு ரோலரும் மாட்டிக்குங்க. மாட்டிட்டு இது வந்து தேஞ்சு போணுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெல்ட்டு ஸ்லிப் ஆகும், உங்களுக்கு வந்து மைலேஜ் வராதுங்க. அடுத்து இந்த ரோலர் மேலே ஏறாது, அதனால் பிக்கப் இருக்காதுங்க. புதுசாக அந்த சைடு நாபெல்லாம் மாட்டிக்கலாங்க. இது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பீஸ் வச்சு போடுறாங்க. அந்த மாதிரி போடுறது வேஸ்ட்டு. செட்டாக மாற்றிட்டா உங்களுக்கு வந்து பெட்ரோலில் எவ்வளவோ மிச்சமாகும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேக் ஆகக்கூடாது, தெகட்டல் இருக்கக்கூடாது. பர்ஃபெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் ஆகும் பொழுது இது மூவ் ஆகி இந்த ஸ்லைடு பிளேட் வந்து வெளியே வந்து போகிறதுக்கு கொஞ்சம் கூட திகட்டல் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்குங்க. பழசெல்லாம் திகட்டலாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மாட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிளேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் ஆயிருந்துச்சுன்னா இதையும் மாற்றிக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இது அதிகமாக தேய்மானம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது சப்போர்ட் தான், மெயின் பிளேட் தான் மாற்றணும். இப்போ வந்து இந்த புஷ்ஷுக்கு கிரீஸ் போட்டுவிட்டு உள்ளே நர்லிங் வர்றது உள்பக்கம் போகிற மாதிரி வச்சு மாட்டிக்குங்க. அந்த சாஃப்ட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு கிரீஸ் போட்டுங்க. இந்த வாங்கும் பொழுது இந்த ஸ்பேர்ஸோடைய கிரீஸ் பாக்கெட் வரும், அந்த கிரீஸ் மட்டும் உபயோகப்படுத்துங்க, அது நல்லாயிருக்கும். பெல்ட்டு மாட்டி விட்டு அவுட்டர் ஸ்லைடு புள்ளியை மாட்டிக்குங்க. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் புள்ளின்பாங்க. ஃபேன் மாட்டி விட்டு அந்த கிக்கருடைய லாக் மாட்டி விட்டு வாஷர் போட்டு நீங்கள் நல்லா டைட் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஏர் கன் இருந்துச்சுன்னா அதில் டைட் வச்சுக்கலாம். கையில் டைட் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கவனமாக டைட் வைக்கணுங்க. சரியாக போடலைன்னா அந்த பல்லு தேய்மானம் ஆகிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா செயினை யூஸ் பண்ணி லாக் பண்ணி நல்லா டைட் வைக்கிறேங்க. நல்லா போட்டு இழுத்துக்குங்க. ரொம்ப இழுத்திங்கன்னா செயின் காயம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் தட்டினா நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீலில் கொஞ்சம் கிரீஸ் போட்டுவிட்டு நல்லா அப்ளை பண்ணிட்டு கரெக்டாக உள்ளே உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு செட், அதாவது வீல் சைடு வர கிளச்சு மூவபிள் கிளச்சை மாற்றணுங்க. கரெக்டாக உட்கார வச்சுருங்க. உட்கார வச்சுட்டு ஃபிட் பண்ணால் சரியாக போய்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு புல்லர் ஒன்று இருக்குங்க. இதை போட்டு லூஸ் பண்ணுறேன். ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் லூஸ் ஆனிச்சு. ஃபுல் டைட்டாக இருக்குது. இது வந்து பத்தொம்பது சைஸுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு பிளேட் கழட்டிக்கலாம். அதாவது வெளியே இருக்கிற அந்த ஹவுசிங். அடுத்து கிளச்சு செட்டு ஃபுல்லாக வருங்க. இப்போ பெல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த பிளேட்டை நீக்கி விட்டு வெளிப்பக்கமாக இழுத்து வெளியே எடுக்கணுங்க. பழசுக்கும் புதுசுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். இது புதுசு. புதுசு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த இடத்துலலாம் தேய்மானம் இல்லாமல் ஃபினிஷிங் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. இது பழசு ஃபுல்லாக தேஞ்சிருக்கு. அடுத்து இந்த ஹோல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளண்டு போயிருக்குங்க. இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சடன் பிக்கப் இருக்காதுங்க. இந்த ஹோல்ஸ் பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக கரெக்டாக பக்காவாக இருக்குது. அதில் இருக்க ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரண்டு போயிருக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாற்றணும். அடுத்து இந்த பிளேட் பாருங்கள், உள்ளே போட்டோம்னா பாருங்கள் ஆயில் சீல், அதாவது ஓரிங்லாம் இருக்கவே இந்த அளவுக்கு ஷேக் ஆகுது. ஃபுல்லாக தேய்மானம் ஆகிடுச்சு. இந்த பின்னை நல்லா மாட்டி விட்டு புஷ்ஷை மாட்டி விட்டு தூக்கினா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தூக்கக்கூடாது. அந்த மாதிரி ஷேக் ஆனிச்சுன்னா அது போயிடுச்சுன்னு அர்த்தங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு ஷேக் ஆனிச்சுனாலும் உங்களுக்கு போயிடுச்சு. அதனால் உங்களுக்கு ஃபுல்லாக பெட்ரோல் லாஸு, பிக்கப் இருக்காது. ரன்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டு தேஞ்சு வீணாக போகும். அடுத்து வந்து கியர் பாக்ஸே ஹீட் வருங்க. அதாவது வீல் சைடு பேஸ்லாம் ஃபுல்லாக ஹீட் வரும். இதுதான் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கிரீஸ் தனியாக அந்த பாக்ஸோடய வருங்க. அதை அப்ளை பண்ணிட்டு இந்த மேலே இருக்கிற அந்த மூவபிள் கிளச்சு பிளேட், அதாவது கிளச்சு ஃபேஸுன்பாங்க, அதை மாட்டி விட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓரிங் போட்டுக்குங்க. கீழே ஒரு ஓரிங், மேலே ஒரு ஓரிங், ரெண்டு ஓரிங்கை மாட்டி விட்டு அந்த சென்டரில் மூணு ஹோல்ஸ் இருக்கும், அதுக்கும் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த பின்னும் மாட்டணுங்க. பின்னுக்குள்ளே ஒரு புஷ் இருக்கும், கரெக்டாக அதை வச்சு பர்ஃபெக்டாக மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேக் இருக்காது. இதான் பாருங்கள், இதுதான் புஷ்ஷு. இந்த பின்னு வந்து மூணு சைடும் மாட்டி விட்டுணுங்க. மாட்டி விட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் கிரீஸ் அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாக.
ஏதோ ஒரு க்ரீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரிமூவ் ஆகிடுங்க. ஹை டெம்பரேச்சர் க்ரீஸ் யூஸ் பண்ணணும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா கடையில் கேட்டு கூட வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த புஷ்லேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு நல்லா துணியை பிடிச்சி அழுத்துங்க. இந்த சைடெல்லாம் கத்தி மாதிரி இருக்கும், கையை அறுத்துக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எது பிடிச்சாலும் துணியை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். சுற்றிலாம் தட்டி ஒடுக்கல் பண்ணிடாதீங்க. பர்ஃபெக்டாக க்ரீஸ்லாம் அப்ளை பண்ணிட்டு அந்த புஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பகுதி இருக்கும், அதுலேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த ஸ்ப்ரிங் புதுசுங்க, இந்த ஸ்ப்ரிங்கில் ஒரு புஷ் இருக்கும், அதையும் மாட்டி அதுலேயும் க்ரீஸ் போட்டுருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிளச்சு ஷூ. இது ஓரளவுக்கு தேஞ்சி இருக்குங்க, இருந்தாலும் மாற்றேன். இந்த ஷூ மாட்டிக்கிட்டால் உங்களுக்கு பிக்கப் நல்லாயிருக்கும், உங்களுக்கு வண்டி உதறாமல் ரன்னிங் ஆகுங்க. அழுத்தி பிடிச்சி சக்னட் டைட் வச்சுக்கலாங்க. நார்மல் டைட் வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ரிஞ்சு போட்டு டைட் வச்சுக்கலாம். கையில் எதாவது துணி இருந்தால் பிடிச்சிக்கங்க, காயமாயிடும். அடுத்து உள்ள இந்த பேரிங்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு சுற்றி நல்லா அப்ளை பண்ணுங்கள். அடுத்து அந்த கிளச்சுக்கு வர ராடு அதுலேயும் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு இந்த பெல்ட்டு பாருங்கள் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிடிச்சி பெல்ட்டில் மாட்டி நல்லா உள்ளே தள்ளிக்குங்க பெல்ட்டு. அப்போ தான் உட்கார வைக்க முடியும், இல்லைனா உட்கார வைக்க முடியாதுங்க. எண்டுக்கு போனதுக்கப்புறம் கரெக்டாக உட்கார வைங்க. உட்கார வச்சு உள்ளே தள்ளினீங்கன்னா செட் ஆகிடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெல்ட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டோ அல்லது லாக் போட்டு, அதாவது இந்த புல்லர் போட்டு நீங்கள் இந்த சக்னட் நல்லா டைட் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தட்டுங்க, இல்லைன்னா ஒரு வெட்டும் வச்சு கூட லைட்டாக லாக் பண்ணி விடுங்க. இது சுத்தமாக தொடச்சி விட்டு கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் மாட்டி விடுங்க. இந்த ஷூ உள்ளே வர்றது பார்த்திங்களா, அது வந்து இப்போ அது ஆஃப் கண்டிஷன் தான் இருக்குது. அந்த ஷூ போயிடுச்சுன்னா உங்களுக்கு மூவ் பண்ணும்போது ஜெர்காகுங்க. அந்த கம்ப்ளைண்ட் தான் நீங்கள் ஷூ மாற்றிக்கலாங்க. அது லோக்கலில் இருக்கிற சாதா ஷூவே வந்து ஒரு அறுநூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாயிலே கிடைக்குதுங்க. அதை மாற்றிக்கலாம். ஒரிஜினல்னால் ஒரு எட்நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரரூவா வருங்க. ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் அது கிடைக்குங்க ஒரிஜினல். இப்போ மாட்டியாச்சுங்க. மாட்டிட்டு இப்போ கியர் ஆயில் மாற்றலாங்க. கீழே இருக்கிற நட்டை ரிமூவ் பண்ணி ஆயிலெலாம் வெளியே எடுத்துடுறாங்க. வெளியே எடுத்துகிட்டு அதை டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு மூடியில், அதாவது பாட்டில் மூடியில் ஆர்ஓ ஓஸ் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு நூற்றி இருபது எம்எல் ஆயில் அதுக்கு ஊற்றணுங்க. அதாவது எயிட்டி what நைன்ட்டிங்கிற மாதிரி ஒரு கிரேட் ஆயிலுங்க. அது ஊற்றி விட்டு ஃபுல்லாக நிறைஞ்சவுடனே நட்டு போட்டு டைட் வச்சுங்க. ஃபுல் டைட் வச்சிங்கன்னா மரம் ஸ்லிப் ஆகிடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஞ்சா வாசர் வரும், அதை போட்டு டைட் வச்சா போதுமானதுங்க. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேங்க. பர்ஃபெக்டாக உங்களுக்கு ரன் ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெல்ட்டு கொஞ்சம் டைட் ஆகிற வரைக்கும் ஜெர்க் ஆகுங்க. அதுக்கு அடுத்தது பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி வேறையாக புள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஆகி ஓடுதுங்க. இது மாற்றாமல் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் இருக்காது, மைலேஜ் வராது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் வந்து இந்த புள்ளிக்கு செலவு பண்ணுறத விட ஜாஸ்தியாக பெட்ரோல் செலவாகுங்க. என்னுடைய சேனலில் இந்த வீடியோ இல்லாமல் two wheeler service video, clutch plate மாற்றுறது, ஷாக் அப்சர் ஃபோர்க் ஆயில் மாற்றுறது, அடுத்து கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறது, ஆர்ஓ சர்வீஸ், எலக்ட்ரிக்கல் வீடியோஸ், தண்ணி மோட்டார் சர்வீஸ், தண்ணி motor starter service, P V C pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் என்னுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அஃபிலிட்டி லிங்க் ஃப்ளிப்கார்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் போய் அதில் வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு கமிஷன் மாதிரி கிடைக்குங்க. எனக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எந்த ஒரு பொருளும் வாங்கினீங்கன்னா எனக்கு ஒரு பெனிஃபிட்டுங்க. இப்போ சைடு கப்லாம் போட்டு கிக்கரில் ஸ்டார்ட் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.